நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். 6ஆம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதாக விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாக சுக்கிரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா? சுகம், ராகு போகம், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, காமம் அதிகரித்தல், இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுறது, அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது. அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்துக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை, ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும். ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள், மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம், ஆனால் அது நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது, இல்லை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு, பணவரவு. அதே போல மறுபக்கம் அந்த இச்சை, காமம், சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, அதே போல் மருத்துவம், ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள், பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம். பெண் பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி கூட சொல்லலாம் நாம. இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய கலகம், அதனால் வரக்கூடிய கலவரங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே 12 ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். 12 ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய 11வது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம், ரேர் அது. ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு.
கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே, ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம். ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா, அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்து விடும். எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும், ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும், கமிஷனராக இருந்தாலும், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும், ஒரு கலகத்தை ஏற்படுத்திடும். அந்த வார்த்தையை மாறுபட்டதாக அமைந்துவிடும். அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை. காரணம், இந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த dhanusu rasi நேயர்களே, dhanusu rasi நேயர்களே, இந்த மாதம் அற்புதமான மாதம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் dhanusu ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதம்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, dhanusu rasi நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் ஆறில் மறைந்தாலும் 6 8 உட்கார்ந்துருக்கிறாரு. இது உங்கள் ராசிநாதனால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பார்க்குறவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க.
சார், dhanusu ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான் போய் 6ல் மறைஞ்சிட்டாருங்க, அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க அப்படின்னு தான் ஒரு சாதாரண ஜோதிடர் சாதாரண பார்வையில் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் குறிப்பாக dhanusu ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த வீண் விரயங்கள் தடைபடுகிறது. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ஒரு நல்லது செய்யலான்னு ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க, ஒரு 50,000 ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க, ஒரு பணத்தை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுருப்பீங்க. சம்பந்தமே இல்லாத ஒரு உடல்நிலை ஆரோக்கியம் ஏற்பட கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு யாருக்கும் இல்லாமல் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் காலிங் பெல் அடித்து கதவை தட்டி உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போவான். பேசி நயமாக பேசி வாங்கிட்டு போவான். கொடுத்துட்டு நீங்கள் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கணும். அப்புறம் வீண் விரயங்கள் இருந்திருக்கும். அதே போல் போன காசு திரும்பி வருதா? எப்பயோ காசு கொடுத்து வச்சுருப்பேன், இவன் கொடுத்துருப்பான், என் பணம் அங்கே இருக்குது, என் பணம் இவங்கிட்ட இருக்குது, என் பணம் அந்த வீட்டில் இருக்குது. அவசரம்னு போய் கேட்டிங்கன்னா வராது. தடைகள் இதெல்லாம் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வக்ரகதி அடைந்த காரணத்தினால் அந்த காரிய தடைகள், செயல் தடைகள், வீண் விரயங்கள் மற்றும் தேவையில்லாத சட்ட சிக்கல்கள், தேவையில்லாத சட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிறது. அப்போ அதே போலத்தான் மறைமுகமான பிரச்சனைகள். இந்த விஷயம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது, ஆனால் அது பிரச்சனை நடக்கும். அப்போ அது போல் மறைமுகமான பிரச்சனைகளை போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய dhanusu rasi நேயர்களே, உங்களுடைய இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் அப்போ நான் சொன்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், சட்ட சிக்கல்களாக இருக்கலாம், விசா ப்ராப்ளமாக இருக்கலாம், என்கொயரியாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், கடன் சுமை கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அதிகாரம் மிக்கவர்களுடைய அடக்குமுறைகளாக இருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்தாலும் கவலை வேண்டாம். dhanusu rasi அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை.
அது என்ன சாமி 5ஆம் தேதி? சார், இந்த பிப்ரவரி 5ஆம் மாதத்தோட உங்கள் 5ஆம் தேதியோட உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஏதோ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. ஆமாம், அவர் தான் எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரே. 6இல் அமைந்தாலும் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டை பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு 2வது வீட்டை பார்க்கிறார். அதோடு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சார், எனக்கு ஒரு 4 மாசமாக தொழிலே அமையலைங்க சாமி. சாமி 4 மாசமாக பிஸ்னஸே இல்லைங்க சாமி. சார், எனக்கு 4 மாசமாக வேலை இல்லைங்க சார். எப்போ? ஜூன் மாதத்துலேருந்து, ஜூன் ஜூலை 6 மாதமாக வச்சுக்கோங்களேன், வேலை இல்லைங்க சார். பிஸ்னஸ் சரியாக நடக்கலைங்க. நல்லா சூப்பராக போயிட்டு இருந்த இடங்க நல்லா போயிட்டு இருந்தது, ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருந்தது, வந்துக்கிட்டு தாங்க இருந்தது, ஃப்ளோ இருந்தது. இப்போ திடீர்னு நின்று போச்சு, தொழில் சரியாக நடக்கலை. இந்த மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருக்கா? அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், நிம்மதியாக போயிட்டு இருந்தது சாமி, திடீர்னு ஒரு மேனேஜர் வந்தார், அவன் வந்தலேருந்தே என்னையே அவன் டார்கெட் பண்ணுறான் சார். அவர் சிஇஓ மாறினார் சார், என்னை மட்டும் கார்னர் பண்ணுறாங்க சார். அவர் இந்த பாஸுக்கு என்னை பிடிக்காது, இவர் வந்து என்னை போட்டு இப்படி ஒரு காரணம் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. அவருக்கு நான் ரொம்ப சப்போர்ட்டு, இவருக்கும் அவருக்கும் ஆகாது, அதனால் அவர் என்ன டார்கெட் பண்ணுறாரு. அப்போ வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது ஆட்குறைப்பாக இருக்கலாம், ஏஜ்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது அந்த ஏஐ ப்ராப்ளமாக இருக்கலாம். வேலையால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய சிக்கல்கள், தொழில் ரீதியாக வரக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது சார். சூப்பராக அமைய போகுது சார். இந்த மாதம் நல்ல பிஸ்னஸ் இருக்கும், மெயினாக ரொட்டேஷன்ஸ் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் dhanusu rasi நேயர்களே. அப்போ dhanusu ராசியை பொறுத்தவரையில் இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதம். நின்று போன தொழில்கள் மீண்டும் துளிர் பெறும். மீண்டும் நின்று போன பட்டு போச்சு, அவ்வளோதான் தொழில் போச்சுன்னு நினச்ச இடத்துல கூட மீண்டும் துளிர்த்து வரக்கூடிய வகையிலே உங்களுக்கு இன்னொரு தொழில் வாய்ப்பு அமைகிறது dhanusu rasi நேயர்களே.
பரம்பரை பரம்பரையாக ஒரு தொழில் செஞ்சுட்டு வரலாம், பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரலாம். அதில் ஏதேனும் ஒரு சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் பிஸ்னஸையே தொழிலையே எப்படியாவது தொழிலை காப்பாற்றணும் சாமி, நாம் தொழிலை விட்டுறக்கூடாதுன்னு அந்த மாதிரி விளிம்பில் எண்டில் போய் நின்றுட்டுருக்கலாம். இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டுங்களா சாமி, இதெல்லாம் காப்பாற்ற முடியுமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் கவலை வேண்டாம் dhanusu rasi நேயர்களே, பரிகாரங்கள் உண்டு. அப்போ நல்ல நேரமும் பிறந்து பிப்ரவரி 5க்கு மேலே ஒரு நல்ல நேரமும் பிறந்து உங்களுக்கும் அந்த கிரக அமைப்புகள் சரியாக அமையுமேயானால் அந்த சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரங்கள் ஜெயிக்கும். கவலை வேண்டாம் dhanusu rasi நேயர்களே. அப்போ பொதுவாக dhanusu rasi நேயர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், any business at any world wide, தமிழ்நாடுன்னு இல்லைங்க, ஆந்திரான்னு இல்லைங்க, கர்நாடகான்னு இல்லைங்க, கேரளான்னு இல்லைங்க, குஜராத்னு இல்லைங்க, டெல்லி, ஹரியானா, ஹைதராபாத், பாரத தேசம்ல கடல் கடந்து உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எது உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும், இப்போ சினிமா துறை இருக்காங்க, அதுக்கு அவங்களுக்கு தான் தொழில். ஆன்மீகத்தில் இருக்காங்க, மடாதிபதி, ஆன்மீகம் தான் அவங்களுக்கு தொழில். Real estate, builders, textiles, showrooms, share market, stock market, கனிம வளங்கள். அப்போது அது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அதே போல் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாப்பு, ப்ரைவேட் ஜாப்பு, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும், வம்பு வழக்குகள் இருந்தாலும், குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 30% dhanusu rasi அன்பர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் இடதோஷங்களாக இருக்கும். மெயினாக இடதோஷங்கள் அடுத்து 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 அங்கே ஒரு அடி விழுந்துக்கிட்டே இருக்கும், இழப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும், பெரிய இழப்புகள். அப்போ இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இரண்டாவது திருமணங்கள், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய dhanusu rasi நேயர்களே, நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இப்போ இந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா சாமி? நீங்கள் அழகாக சொன்னீங்க சாமி, என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து ரொம்ப அழகாக சொன்னீங்க சாமி. அப்போ இந்த மாதிரி தான் சாமி எனக்கு இருக்குது, என்னை காப்பாற்ற முடியுமா, எனக்கு இந்த நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்குரிய பரிகாரங்களை கண்டறிந்து அதை செய்வீர்களே ஆனால் நன்மை நடக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.